நகர்மன்ற உறுப்பினர் முதல் எதிர்க்கட்சி தலைவர் வரை எண்ணற்ற பொறுப்புகளை வகித்த போதும் என்னாலும் காமராஜர் அண்ணாவை போல் எளிமையாகவும் சிறு வயது முதல் பகுத்தறிவாளராக வாழத் தொடங்கி இறுதி வரை அப்படியே வாழ்ந்து மறைந்தவர் எஸ் ஆர் ராதா என வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கோ விஸ்வநாதன் புகழாரம் சூட்டினார். உயர்கல்வியில் இருபத்தி ஏழு சதவீதம் என்ற நிலையில் இந்தியா இன்றும் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளது என்றும், அமெரிக்கா எண்பத்தி எட்டு சதவீதத்துடன் முதல் இடத்தில் உள்ளது என்றும், இந்தியாவில் உயர்கல்வி சதவீதத்தை ஐம்பது சதவீதத்திற்கு கொண்டு வரத்தான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும், ஆனால் தமிழகம் ஏற்கனவே உயர்கல்வியில் ஐம்பது சதவீதத்தை எட்டிவிட்டது என்றும் பெருமையுடன் குறிப்பிட்டார். கும்பகோணம் துவரங்குறிச்சி கீழத்தெருவில் பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்து வந்தவர் கும்பகோணம் நகராட்சி மன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, பல்வேறு வாரியங்கள் தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் எஸ் ஆர் ராதா. சிறு வயது முதல் பகுத்தறிவாளராக வாழத் தொடங்கி இறுதி வரை எளிமையாகவும் வாழ்ந்து மறைந்த பெருமைக்குரியவர். அவரது மனைவி ருக்மிணி மற்றும் எஸ் ஆர் ராதா மறைவிற்கு பிறகு அவர்கள் இருவரது உடல்களையும் மருத்துவ ஆராய்ச்சிக்காக உடல் தானம் வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எஸ் ஆர் ராதா வாழ்ந்த பூர்வீக வீட்டை தற்போது S R Sri Vaibhav hall என்ற பெயரில் நவீன திருமண மண்டபமாக உருமாற்றியுள்ளனர் அவரது குடும்பத்தினர். இதனை மறைந்த எஸ் ஆர் ராதாவுடன் அறுபது ஆண்டுகள் ஒன்றாக பழகிய வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தரான முனைவர் கோ விஸ்வநாதன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் விஐடி துணைத் தலைவர் ஜி வி செல்வம், தொழிலதிபர்கள் Rathimeena, P S Sekar, Raya groups G Srinivasan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதன், எனக்கு மறைந்த எஸ் ஆர் ராதாவிற்குமான உறவு என்பது அறுபது ஆண்டுகள். சிறு வயதிலேயே பகுத்தறிவு கொள்கையில் ஈடுபாடு கொண்டவர்கள். எஸ் ஆர் ராதாவும் இறுதி வரை அதே கொள்கையுடன் காமராஜர் அண்ணாவை போல எளிமையாகவும் வாழ்ந்து மறைந்தவர். நானும் அதே பகுத்தறிவு கொள்கையுடன் இன்று வரை வாழ்ந்து வருகின்றேன். பலர் வயது கூடினால் பணம் சேர்ந்து விட்டால் அந்த கொள்கையில் இருந்து மாறிவிடுவார்கள் என்றும் கூறிய அவர், உயர்கல்வியில் இந்தியா மிகவும் பின்தங்கிய நிலையில், அதாவது இருபத்தி ஏழு சதவீதமாக உள்ளது. முதலிடத்தில் உள்ள அமெரிக்கா எண்பத்தி எட்டு சதவீதம் பெற்றுள்ளது. எனவேதான் இந்திய அரசு உயர்கல்வியில் ஐம்பது சதவீதத்தை எட்ட புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளது. ஆனால் தமிழகம் ஏற்கனவே இதில் ஐம்பது சதவீதத்தை எட்டுவிட்டது என பெருமையோடு குறிப்பிட்டார். தொடர்ந்து வேந்தர் கோ விஸ்வநாதன் எஸ் ஆர் ராதா அறக்கட்டளை சார்பில் பதினைந்திற்கும் மேற்பட்ட கல்வியில் சிறந்து விளங்கும் ஏழை எளிய மாணவர்கள் மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையான தலா ரூபாய் ஐந்தாயிரம் எஸ் ஆர் ராதா குடும்பத்தினர் சார்பில் வழங்கினார். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை எஸ் ஆர் ராதாவின் மகன்கள் S R Anandan, S R Anbuselvan, மகள்கள் ராணி சுரேந்தர், வெற்றிச்செல்வி, சத்தியமூர்த்தி ஆகியோர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.